வேலூர் பாராளுமன்றத்தின் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக ஏ சி சண்முகம் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை அறிவிக்க இருக்கின்றோம். ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் ஆறு இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுக்கப்படும். என்னுடைய குழுமத்தின் சார்பில் ஆறு தொகுதிகளுக்கும் இலவச கணினி பயிற்சி மையம் அமைக்கப்படும். ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் விளையாட்டு திடல், ஒரு சில இடங்களில் விளையாட்டு மைதானங்கள் அமைத்து தரப்படும். ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மக்கள் குறையை கேட்க ஆறு எம்பி அலுவலகம் திறக்கப்படும். இதுவரை ஒரு எம்பி ஒரு அலுவலகம் தான் இருக்குது. ஆறு தொகுதியிலும் ஆறு எம்பி அலுவலகம் திறக்கப்பட்டு மக்கள் குறையை அன்றாடம் விசா கேட்கப்படும். அதேபோல் ஆண்டிற்கு ஒரு முறை அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து கொண்டு சென்று மக்கள் மத்தியிலே ஒவ்வொரு வார்டு வாரியாக, ஒவ்வொரு பஞ்சாயத்து வாரியாக, ஒவ்வொரு பேரூராட்சி வாரியாக மக்கள் குறையை கேட்பதற்கு ஆயத்தம் செய்யப்படும். அதிலே அந்த சுற்றுப்பயணத்திலே அது அத்தனை அரசு அதிகாரிகளும் இருப்பார்கள். அதே போல் அது வருடத்திற்கு ஒரு முறை ஐந்து முறை நிச்சயமாக மக்கள் குறையை கேட்க அது அனைத்து அரசு அதிகாரிகளும் அழைத்து சுற்றுப்பயணம் செய்வோம். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வேலையில்லாத பட்டதாரிகளுக்கு மெகா கேம்ப் நடத்தி ஆறு தொகுதிகளிலும் ஒரு பதினைந்தாயிரம் பட்டதாரிகளுக்கு அவ வேலைவாய்ப்பு வாங்கித்தர நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது மட்டும் அல்லாமல் எம்பி அலுவலகத்திலே அவர்களுக்கென்று ஒரு சார்ட் உருவாக்கி கம்ப்யூட்டர்களை வைத்து ஆண்டு முழுவதும் அன்றாடம் கூட அவர்கள் தமிழ்நாட்டிலே எங்கெங்கே என்ன வேலை இருக்குது, மற்ற இடங்களிலே என்னென்ன வேலை இருக்கிறது, மத்திய அரசிலே என்ன வேலை இருக்குது, வெளிநாடுகளிலே தனி தனியார் நிறுவனங்களிலே அன்றாடம் அவர்கள் ப அந்த செய்திகளை பார்த்து வேலைவாய்ப்பு தேவைகளை பார்த்து அவர்கள் அது அதற்கு என்னுடைய உதவியாளர்கள் எப்போதும் பணியாற்றுவார்கள். ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் இருந்து ஏதாவது ஒரு நல்ல இடத்திலே ஆயிரம் படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை துவங்கப்படும். ஆறு தொகுதிகளும் ஆயிரம் இடங்கள் என்னுடைய குழுமத்தில் இருக்கின்ற கல்லூரிகளில் இலவசமாக அவர்களுக்கு இடங்கள் வழங்கப்படும். பொறியியல் கல்லூரி, பொறியியல் படிப்பு முதல் அனைத்து படிப்புகளுக்கும். அதே போல் அதே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் அதிலே நிச்சயமாக ஒரு கோட்டா ஒதுக்கி தரப்படும்.
ஆறு தொகுதிகளிலேயும் நான்கு அல்லது ஐந்து மாதத்திற்கு ஒரு முறை மருத்துவ முகாம்கள், மக்களை தேடி மருத்துவர்கள், அந்த முகாம் ஒவ்வொரு நான்கு மாதத்திற்கு ஒரு முறை, ஐந்து மாதத்திற்கு ஒரு முறை, ஆண்டுக்கு இரண்டு அல்லது மூன்று முறை மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடைபெறும். அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு வாங்கி தருவதற்கு ஆன முயற்சிகள் எடுக்கப்படும். அதுவே மாற்றுத்திறனாளிக்கு தேவையான அத்துணை உபகரணங்களும், அவர்களுக்கு தேவையான அத்துணை உபகரணங்களும் என்னுடைய குழுமத்தின் சார்பிலேயும் அல்லது அரசாங்கத்தின் மூலமாகவும் அவர்களுக்கு அத்துணை தேவைகளும் நிறைவேற்றப்படும். பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ஏழ்மையான குடும்பத்திலே திருமணம் நடக்கும்போது அவர்களுக்கு திருமண செலவிற்காக என்னுடைய தனிப்பட்ட முறையிலே மொய்ப்பணம் பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஏழை குடும்பத்திற்கும் வழங்கப்படும். acs கல்வி குழுமத்தில் மருத்துவமனைகளில் பெண்களுக்கு இலவச பிரசவம் செய்து தரப்படும். மைக். பல இடங்களிலே சுகாதார மையம் இல்லை என்று சொல்கிறார். ஒரு சில இடங்களில் ஆரம்ப சுகாதார மையம் இருக்கிறது. அந்த அத்துணை தொகுதிகளிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைத்து தரப்படும். அதே போல் வேலூர் பாராளுமன்றத்தில் இந்துக்களுடைய முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையில் அனைத்து இந்துக்களுக்கும் ஏ சண்முகம் என்ற முறையிலே ஒரு பொங்கல் பரிசு வழங்கப்படும், பொங்கல் கிட்டு கொடுக்கப்படும். அதே போல் ரம்ஜான் மாதத்திலே ரம்ஜானுக்கு இஸ்லாமியருடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரம்ஜான் கிட்டுகள் வழங்கப்படும். அதே போல் கிறிஸ்தவர்கள் பண்டிகையான இயேசு பிரானுடைய பிறந்த நாள் கிறிஸ்மஸுக்கு அந்த மக்களுக்கு நிச்சயமாக என்னுடைய கிட்டுகள் நிச்சயமாக வ வழங்கப்படும். கூட்டு குடிநீர் திட்டம் பல இடங்களிலே விரிவுபடுத்த வேண்டும், அதை நிச்சயமாக செய்வோம். கோதாவரி பாலாறு இணைக்கின்ற திட்டம் மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதே போல் பாலாறு காவிரி இணைக்கின்ற முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபட்டு செய்வோம். வேலூர் பாராளுமன்றத்திலே குடிநீர் பிரச்சனை இல்லாமல் நிச்சயமாக நடவடிக்கை தடுப்பு வேலூர் வேலூர் பா வேலூர் அல்ல வேலூர் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற பாலாற்றில் தடுப்பணைகள் கட்டுவதற்கான பணிகளை மத்திய அரசு திட்டம் மூலமாகவோ மாநில அரசு திட்டம் மூலமாக செக் டேம் செக் டேம்கள் அமைக்கப்படும். உதாரணத்துக்காக ஒரு வாலாஜாவிலே ஆங்கிலேயர் கட்டிய ஒரு தடுப்பணை தான் இன்றும் காவிரிப்பாக்கம் க நிரம்பி வழிகிறது. அதுபோல் தாமல் பல ஏரிகள் அந்த தடுப்பணை மூலமாக பத்து ஏரிகளுக்கு அந்த நீர் போகிறது. காவிரி அந்த காவிரிப்பாக்கம் ஏரியை பாருங்கள், கடல் மாதிரி இருக்கும். அதுபோன்று பாலாறிலே தடுப்பணைகள் கட்டினால் பல ஏரிகள் நிரம்பி வழியும். எப்பொழுதும் குடிநீர் பிரச்சனை இருக்காது. வலது பக்கம் இடது பக்கம் இருபது கிலோமீட்டருக்கு நீர் சுரப்பதற்கான பணியை நிச்சயமாக செய்வோம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை விரிவுபடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வேலூர் பாராளுமன்றத்திலே ஒரு மைய இடத்திலே இஎஸ்ஐ மருத்துவமனை கொண்டு வரப்படும். முடிந்தவரை வேலூர் ஒரு முதன்மையான ஒரு பழமையான ஒரு நகரம். அந்த நகரத்தில் அந்த மாவட்டத்தில் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மே மேற்கொள்ளப்படும். ஐஐஎம் இன்ஸ்டியூட் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்போம். ஆறு சட்டமன்ற தொகுதியிலேயும் பா நம்முடைய மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற அத்துணை திட்டங்களையும் கொண்டு வருவோம். அதே போல் ஒரு குறிப்பாக ஒரு கோடி மக் ஒரு கோடி வீடுகளுக்கு இலவச மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதிலே அதிகமான இடங்கள், அதிகமான வீடுகளுக்கு வாங்கி கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுப்போம். வேலூர் ஸ்மார்ட் சிட்டி, அந்த ஸ்மார்ட் சிட்டி முழுமையாக நிறைவேறவில்லை, அது வீணாகி இருக்கிறது. ஆகவே வேலூர் பகுதியில் இருக்கின்ற அத்துணை சாலைகளும் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அதை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். மீண்டும் அந்த திட்டத்தை முழுமையாக்கி ஸ்மார்ட் சிட்டி அறிவித்திருக்கிறார்கள், திட்ட மதிப்பீடு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை விரிவாக்கம் செய்து புத்துணர்வு புத்துணர்வு செய்து ஸ்மார்ட் சிட்டி நம்முடைய வேலூரிலே செய்து முடிக்கப்படும். ஸ்மார்ட் சிட்டிக்கு வணிக வளாகம் தேவைப்படுகிறது, அதையும் நிச்சயமாக செய்வோம். உயர்கல்வி மேம்பாட்டிற்காக கேந்திரிய வித்யாலயா, நவோதயா பள்ளிகள் ஆரம்பிப்பதற்கு அத்துணை நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ஏழை எளிய மக்களுக்கு குடிசை வீடு, இந்த பாராளுமன்றத்திலே குடிசைகள் இல்லாத பாராளுமன்றமாக ஐந்தாண்டு காலையில் மாற்ற வேண்டும் என்பதற்காக பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்தை இந்த பாராளுமன்றம் முழுவதும் செயல்படுத்தப்படும். குடிசை வீடுகள் காங்கிரீட் வீடுகளாக மாற்றுவதற்கான பணிகளை நிச்சயமாக செய்வோம். முத்ரா கடன் திட்டம் பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. முத்ரா கடன் திட்டத்தை கொண்டு வருவோம். அதே போல் நம்முடைய மூத்த குடிமக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலமாக காப்பீட்டுத் தொகையை அதிகரிக்க வழி செய் வழி செய்வோம். விஸ்வகர்மா திட்டம் நாங்கள் எங்கள் குழுமத்தின் சார்பிலே மத்திய அரசு அங்கீகரித்திருக்கிறது. ஆறாயிரம் பேருக்கு உதவித்தொகை. அந்த படிக்காதவர்கள் அல்லது ஃபெயிலானவர்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பதற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள் மத்திய அரசு. ரெண்டு லட்சம் ரூபாய் வரை கடன் கொடுக்கிறார்கள். அதிலே வேலையற்றவர்களுக்கு, படி படித்து வேலை படிக்காம வேலை இருக்கிறவர்களுக்கு அந்த திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவர்களே சொந்த தொழிலை செய்வதற்கான பணிகளை செய்வோம். கிறிஸ்துவர்களுடைய முக்கிய தலைநகரமாக புனித பயணமாக ஜெருசலம் செல்வதற்கும், இஸ்லாமியர்கள் மெக்கா மதினா செல்வதற்கும், இந்துக்கள் காசி ராமேஸ்வரம் வாரணாசி போ செல்வதற்கும் சிறப்பு ரயில்கள் விட விடுப்பதற்கான பணியை செய்யப்படும். மெக்கா மதினாவிற்கும் அதிகமாக நபர்களை கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவோம். ஹஜ்ஜி பயணத்திற்காக பல பணிகளை நிச்சயமாக செய்வோம். தென் மாவட்டங்களை இணைக்கக்கூடிய, காட்பாடி டு then மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஒரு ரயிலை நிச்சயமாக வாரத்துக்கு இரண்டு மூ இரண்டு நாட்கள் செய்வதற்கு எடுக்கப்படும். சபரிமலைக்கு தேவையான சபரிமலை பயணிகளுக்கு நிச்சயமாக சிறப்பு ரயில்கள் விடப்படும். விவசாயிகளுக்கு நம்முடைய பாரத பிரதமர் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். எப்படியாவது அவரிடம் வாதாடி அவரிடம் வேண்டி வருடத்திற்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாட்டை நிச்சயமாக செய்வோம். நூறு நாட் வேட்க வேலை வேலைக்கு நாற்பது ரூபாய் அதிகமாக பிரதமர் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பத இரு பதினைந்து நாட்கள் முன் அறிவித்திருக்கிறார்கள். நூறு நாளை எப்படியாவது நூற்றி இருபத்தஞ்சி நாள் அல்லது நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவதற்காக பாடுபடுவேன். மத்திய அரசு வழங்கக்கூடிய மக்கள் மருந்தகத்தை ஆறு தொகுதியிலும் விரிவாக்கம் செய்யப்படும். அதில் முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் அவருடைய விலை உயர்வு விலை நிச்சயமாக குறையும். அந்த நடவடிக்கை மூலமாக ஒரு ஒரு சிப்காட் தொழிற்சாலை தொழில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். குடியாத்தத்திலேயோ அல்லது வேலூரிலேயோ ஒரு ஆயுத ஆயுத உற்பத்தி செய்யக்கூடிய மத்திய அரசினுடைய தொழிற்சாலையை இங்கு கொண்டு வருவோம்.
வேலூர் போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு ஒரு ஃப்ளை மே மேம்பாலங்கள் கட்டப்படும். அதே போல் ஒரு அவுட்டர் ரிங் ரோடு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம். வேலூரில் இருக்கின்ற பாதாள சாக்கடை திட்டத்தை விரைவிலேயும் அது மற்ற பகுதிகளுக்கு மற்ற தொகுதிகளுக்கும் விரிவாக்கம் செய்வதற்கான பணிகளை நிச்சயமாக செய்வோம். வேலூருக்கு மெட்ரோ ரயில் கொண்டு வருவதற்கான பணிகளை முயற்சியை நிச்சயமாக பாரத பிரதமரோடு கலந்து இந்த அடுத்த கட்டத்திலே அல்லது ரெண்டாண்டு மூன்றாண்டு காலத்திலே அது ரிசர்ச் செய்ய வேண்டும். அதற்கு திட்ட மதிப்பீடு வேண்டும், அதற்கு நிதி ஒதுக்க வேண்டும். காலதாமதமாக ஆனாலும் என்னுடைய காலத்திலே அது நிதி ஒதுக்கப்படும், இந்த பணிகள் நிறைவேற்றப்படும். வேலூர் கோட்டையை இன்னும் அழகுபடுத்தி வேலூரிலே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கராக இருக்கின்ற அந்த பகுதியில் விளையாட்டு திடல்கள், விளையாட்டு பயிற்சி ம மையங்கள் இவையெல்லாம் அந்த கோட்டைக்கு உள்ளே அழகுபடுத்தப்பட வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்போம். வேலூரை சுற்றி கோட்டையிலே மதில் சுவர்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு வேலி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடைப்பட்ட இடங்களிலே மக்கள் பொழுதுபோக்குவதற்காக ஃபவுண்டன்கள், நீர் ஊற்றுகள், இருக்கை வசதிகள், அழகாக சுற்றி வருவதற்கான நடவடிக்கைகள், அதே போல் வாக்கிங் செய்வதற்கான வேலூரை கோட்டையை சுற்றி வந்தாலே ஒரு பொழுதுபோக்கு இடமாக வேலூர் அவுட்டர் ஏற்படுத்துவோம். வேலூர் விமான நிலையம் விரைவிலே பூர்த்தி செய்து நிச்சயம் அதை திறந்து அது மக்கள் பயன்பாட்டிற்கு விமான போக்குவரத்துக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். குடியாத்தம் தொகுதியிலே ஒரு ஜவுளி பூங்கா அமைப்பதற்கான வழியும் கேவிக்குப்பம் கேவிக்குப்பம் தொகுதியிலேயும் நம்முடைய அணைக்கட்டு தொகுதியிலேயும் குளிர்பாதன கிடங்குகள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். வஞ்சூர் பகுதியிலேயும் ரயில்வே பிரச்சனை இருக்கிறது, ரயில்வே மேம்பாலம். பொன்னவட்டத்திலேயும் ரயில்வே மேம்பாலம் இருக்கிறது. ஆம்பூர், வாணியம்பாடி போன்ற பகுதிகளிலேயும் இருக்கிறது. பல ரயில்கள் நிறுத்து நிறுத்தப்படாமல் இருக்கிறது. அந்த ரயில்கள் ஆம்பூர், வாணியம்பாடி, வேலூருக்கு நிறுத்துவதற்கான பணிகளை செய்வோம். மேலரசம்பட்டு பகுதியிலே எப்படியாவது இந்த ஐந்தாண்டு காலத்திலே நிதி ஒதுக்கீடு செய்து திட்ட மதிப்பீடு செய்து மேலரசு அணையை கட்டுவதற்கான முயற்சியை எடுப்போம். வாணியம்பாடி ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் தோல் பதனிடும் தொழிற்சாலையால் குடிநீர் பாதிக்கப்படுகிறது. ஆகவே மத்திய அரசினுடைய திட்டத்தின் மூலமாக காமன் எஃப்ளூயன்ட் பிளான் கொண்டு வருவதற்கான முயற்சி எடுப்போம். ஆகவே ஏற்றுமதி செய்யக்கூடிய டேனரி, நம்முடைய ஏற்றுமதி பொருட்கள், டேனரிகள், ஷூ ஃபேக்ட்ரிகள், ஷூ ஃபேக்ட்ரிகளுக்கு ஏற்றுமதியிலே பிரச்சனை இருக்கிறது. தொழிலாளர்கள் ஆட்குறைப்பு செய்யப்படுகிறது. ஒரு சில தொழிற்சாலைகள் நட்டத்திலே ஈடுபட்டு மூடப்படுகிறது. ஆகவே பாரத பிரதமரோடு நம்முடைய தொழில் அதிபர்களை, குறிப்பாக தோல் பதனிடம் அல்லது ஷூ ஃபேக்ட்ரி, இந்த ஆஃபீஸ் பேரர்களை, அந்த அமைப்பை பிரதமரோடு உட்கார வைத்து எங்கே பிரச்சனை இருக்கிறது, மத்திய அரசிலே என்னென்ன சலுகைகள் இந்த தொழிற்சாலைகளுக்கு வேண்டும், அதே போல் உலக அளவிலே காம்படேட் செய்கின்ற தொழில் அது. ஒரு ஷூ நம்ம ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்தால் ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு நம்முடைய சைனா ஏற்றுமதி செய்கிறார்கள், கொரியா ஏற்றுமதி செய்கிறார்கள். வெளிநாடுகளிலே இந்திய பொருள்களுக்கு காம்படிஷன் அதிகமாக இருப்பது, இவையெல்லாம் தீர்த்து வைப்பதற்கு பாரத பிரதமரோடு அந்த அமைப்பை ஒரு நிச்சயமாக ஒரு கூட்டத்தை கூட்டி முத பிரதமர் தலைமையிலே அதற்கு வழிவகை செய்யப்படும். வாணியம்பாடி நியூ டவுன் பிரிட்ஜ், அதே போல் கொரவட்டம் மேம்பாலம், அதே போல் நம்முடைய ரெட்டித்தோப்பு மேம்பாலம், இவையெல்லாம் விரைவிலே கட்டுவதற்கான பணிகளை நிச்சயமாக ஈடுபடுவோம். லால்பாக், கோவை இவையெல்லாம் வாணியம்பாடியிலே நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். வேலூரிலே ஒரு சில ட்ரெயின் நிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவையெல்லாம் நிச்சயமாக செய்து தரப்படும். ஆம்பூர் தொகுதியிலே மூடப்பட்ட பழமையான ஒரு சர்க்கரை ஆலையை திறப்பதற்கான முயற்சிகளை நடவடிக்கையில் ஈடுபடுவோம். தொரப்பாடி பாகாயம் வழியாக அப்படியே ஒரு ரவுண்டு வந்துடும். அது வந்து உடனடியாக அடுத்த மாதம் அடுத்த வருஷம் அதை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா காட்பாடியிலேருந்து கனெக்ட் ஆகணும். காட்பாடியிலேருந்து எந்த பகுதியாக கோட்டைக்கு பின்னாலேருந்து வருமா அல்லது இந்த ரோட்லேயே கொண்டு வர முடியுமா? அதுபோல் அது பாகாயம் தொரப்பாடி வழியாக வந்து மறுபடியும் Bagayam number one route, number two route, அதே போன்று ஒன் ரூட்டில் மேலே வர ட்ரெயினும் ரெ ரெண்டாவதில் வர பஸ் எப்படி போகுது அதே மாதிரி பண்ணணும். அது உடனே ஒரு ஆண்டில் ரெண்டு ஆண்டில் அது முடியாது. முதல்ல ரிசர்ச் பண்ணணும், அதுக்கு நிதி ஒதுக்கணும், அதுக்கு முதல்ல பாலிசியாக நிதி ஒதுக்கணும். அது செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு மினிமம் மூணு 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 வருடம் ஆகும். ஆகவே அந்த
இட வசதியே இல்லை சார்.
இல்லை இல்லை அதை இல்லை அதற்கான சாத்தியக்கூறுகள் என்னென்னன்றது, எந்த வழியாக அது மெட்ரோ போகணுன்னு, மெட்ரோ என்னுடைய காலத்திலே நிச்சயமாக நிதி ஒதுக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை தரோம்.
சார், இந்த அமைப்பு சாரா இயக்கத்துக்கு
சார், உங்க வாக்குறுதி வந்து ரெண்டா பிரிச்சிருக்கீங்க
இதை இதை காமிச்சிக்கிறோம்.
அவங்க ஒரு இலாகா கேட்டு போராடிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன சார் சொல்லுங்க?
சார். உங்க மேனிஃபெஸ்டோவா ரெண்டா பிரிச்சிருக்கீங்க சார். உங்க மேனிஃபெஸ்டோவா ரெண்டா பிரிச்சிருக்கீங்க, தனிப்பட்ட வாக்குறுதி, தொகுதிக்கான வாக்குறுதி.
இருமா, முதல்ல இதை இதை முடிச்சுக்கிட்டோமா?
தனிப்பட்ட யார்?
ஆர்டி ஆறு தொகுதிகளிலும் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள் இருக்கிறது. இங்கே வேலூரில் ஆர்டி பழனி இருக்கார், அங்கே மணி இருக்கார். ஆறு தொழில் அமைப்பு சாரா பணி இருக்காங்க.
சார், ஒரு ரெண்டு நிமிஷம் அமைதியாங்க சார்.
தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கும் அவர்களுக்கு வேண்டிய உத்தரவாதங்களையும் அவருக்கு வேண்டிய உரிமைகளையும் கொடுப்பதற்கு நிச்சயமாக மத்திய அரசின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ உங்க வாக்குறுதிகளை ரெண்டா பிரிச்சிருக்கீங்க, தனிப்பட்ட ஒன்று, அப்புறம் தொகுதிக்கான வாக்குறுதின்னு. தனிப்பட்ட முறையில எனக்கு சோஷியல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அதை நீங்க பண்ண போறீங்க. பட் அது ஏன் வாக்குறுதியில வந்து சேர்க்கணும் அப்படின்றது ஏதாவது மேண்டேட்டரி?
மேண்டேட்டரின்னு இல்லை, நானாக முன் வந்து ஒரு எம்பி வேட்பாளர் ஆறு எம்பியாக வெற்றி பெற்ற பிறகு என்னென்ன செய்வோம், அதாவது மருத்துவ முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்படும், மக்களை தேடி மருத்துவர்கள் நிச்சயமாக ப கண்டுபிடிப்போம். எந்த ஆப்ரேஷனாக இருந்தாலும் வேலூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இலவசமாக செய்து தரப்படும். ஆறு தொகுதியிலும் இலவச திருமண மண்டபம் கட்டி கொடுக்கறதா முடிவெடுத்திருக்கோம். அதுபோல் விளையாட்டு திடல்களை அரசாங்க நிலங்கள் எங்கெங்கே கிடைக்குது, அது எப்படி அவங்களுக்கு வா வாய்ப்பு பண்ணணுன்றதுக்கு நேற்று கூட ஒரு ஜிம்னாஸ்டிக் ஏரியாவுக்கு போய் வந்தேன் நம்முடைய சத்துவாச்சாரிக்கு. அதெல்லாம் அதுபோல் அவங்களுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுக்கணும். மாநில அரசு மத்திய அரசு திட்டங்களை கொண்டு வரணும். எம்பி எம்பி ஃபண்டு இது வரைக்கும் இருபத்தஞ்சி கோடி வந்து வீணாக்கிட்டார் நம்முடைய சிட்டிங் எம்பி கதிரானந்த் அவர்கள். என்னுடைய காலத்தில் இருபத்தஞ்சி கோடி கொடுத்தா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி கோடி எம்பி ஃபண்டில் எவ்வளோ ஐமாஸ் போடலாம், எவ்வளோ இது போடலாம், ஒரு சமுதாய கூடம் கட்டலாம், அல்லது ஒரு மினி கிளினிக் ஏற்படுத்தி கொடுக்கலாம், அல்லது ஒரு இதுக்கு தேவையான அத்தி அத்தியாவசியமான திட்டங்களை கொண்டு வந்து இருபத்தஞ்சி கோடியும் வீணாக்கிட்டாங்க. இருபத்தஞ்சி கோடியில் அட்லீஸ்ட்டு ஒரு ஐம்பது திட்டமாவது இங்கே பயன்பட்டுருக்கோம். ஒரு சிட்டிங் எம்பி தன்னுடைய பணம், த எம்பியினுடைய நேரடி பணம் எது எந்த திட்டத்துக்கு ஒதுக்கணுன்றது அதில் இருக்குது. எந்த திட்டம் வேணாலும் எம்பி தேர்ந்தெடுக்கலாம். அது மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலயமா அதை ந நடைமுறைப்படுத்தலாம். ரெண்டு ஐம்பது லட்சம், எண்பது லட்சம், ஒரு கோடின்னு
இல்லை, எங்களுக்கு வந்த தொகுதியே இப்போ அந்த பணம் தொகுதி நீ பணமே வந்து எனக்கு பாதி தான் வந்திருக்கு. அவர் பேட்டிலையும் சொல்லியிருக்காரு, மேடையிலையும் பேசியிருக்காரு.
பாதியில் வந்து இல்லை, அவருக்கு ஒதுக்கப்பட்ட பணமே அவர் செலவு பண்ணலை. அது வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட அனுமதி வாங்கணும்னு கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவரில் இது போல் அங்கே ரெண்டு ஐமாஸ் போடணும், இங்கே வந்து ஒரு மேல்நீர் தேக்க தொட்டி இந்த கிராமத்துக்கு செய்யாமல் இருக்குது. அதே போல் எந்த திட்டமாக இருந்தாலும் அது எம்பியினுடைய டெசிஷன், அவங்க அவங்க அதை பண்ண தேர்ந்தெடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட திட்ட மதிப்பீடு ஒதுக்கி அது டெண்டரை விட்டு அதை கொடுப்பாங்க. அதையே அவர் அந்த அவருக்கு இருக்கிற பணத்தையே அவர் மக்களுக்கு செய்யலை. அப்புறம் புதுசாக எந்த திட்டத்தை செஞ்சுருக்க போகிறாரு? பல பல தொகுதியில் பல கிராமங்களில் திருப்பி அனுப்புகிறாங்க, தகராறு. பல கிராமங்களில் ஆறு தொகுதியிலும் அவரை ப பல முறை திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. அவர் நன்றி சொல்லக்கூட வரலன்னு சொல்கிறாங்க. அதனால் மக்கள் கொ கொந்தளிப்பு இருக்குது. அதில் அவர் அந்த அதை எதிர்மறையை தீர்க்கறதுக்கே இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தான் ஆறு மணி வரைக்கும் தான் இருக்குது. அதனால் புது நம்முடைய தாமரை சின்னம் வேலூர் கோட்டையிலே நிச்சயமாக மலரும். மிகப்பெரிய வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம். பாரத பிரதமர் ஒரு பாரத பிரதமர் முதன் முதலாக வேலூருக்கு வந்து இரண்டு முறை சொற்ப வாக்கு வித்தியாசத்தை தோல்வியுற்றதனால் அதை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று எனக்காக தேதி கொடுத்து வேலூருக்கு வந்திருக்கிறார்கள். அது அந்த எழுச்சிக்கு பிறகு இன்னும் அதிகமான குறைந்தது ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வேலூர் பாராளுமன்றத்திலே தாமரை மலரும். தாமரை வேலூர் கோட்டையிலே தாமரை மலரும். பாரத பிரதமருக்கு முதல் தொகுதியாக இந்த நாற்பது தொகுதியிலும் அதிகமான ஓட்டு வாக்கு வித்தியாசத்திலே இந்த தொகுதி வெற்றி பெறும்.
Sir
sir, Vaniyambadi Ambur பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படுன்றீங்க.
sir
ஏற்கனவே அங்கே செயல்பட்டு இருக்க பொது சுத்திகரிப்பு நிலையம் ஆம்பூர் வாணியம்பாடி.
எதுமா? ஆஹா ஆ அதில் என்னென்னா எஃபிலியன் பிளான் இப்போ பப்ளிக் என்ன கோரிக்கை, பாலாத்தில் விட்டுடுறாங்க, கழிவு நீரை லாரியில் ஏற்றி போட்டு அங்கங்கே இறக்கிடுறாங்க, இந்த பிரச்சனைகள் இருக்குது. எஃபிலியன் பிளான்ட்டுக்கு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு மி மினிமம் ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் ஆகும் ஒரு எஃபிலியன் பிளான்ட் போகிறதுக்கு. அவங்களால அது செய்ய முடியாது. அடுத்து ரன்னிங் எக்ஸ்பெண்டிச்சர், அது வந்து ஒயிட் எலிஃபெண்ட் மாதிரி ரன்னிங் எக்ஸ்பெண்டிச்சர் மினிமம் பா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் ஆகும். அதனால் தொழில் நஷ்டமாகுது, டேனரியை மூடுறாங்க. வேலை வாய்ப்புகள் பாவம் அந்த மூ தொழில் மூணுனா ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேருக்கு வேலை போகுது. அதனால் காமன் எஃபிலியன் பிளான்ட் கொண்டு வரலாம், மாடர்னைஸ் எஃபிலியன் பிளான்ட் கொண்டு வரணும். மத்திய அரசு அதுக்கு கிராண்ட் வாங்கின்னு வந்து செய்யணும்னு சொல்லியிருக்கேன்.
சார், வேலூர் மக்களவை தொகுதியில வந்துட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரப்படும்.
சார், நாளை வந்து அப்புறம் எந்த பாயிண்ட்ல சார் இது பண்ணுற முடிக்கிறீங்க? நாளை வந்து எந்த பாயிண்ட்ல முடிக்கிறீங்க?
இன்று கடைசி கடைசியாக
சார்.
ஏப்பா இறப்பா
இருப்பா கடை சரி
ஏப்பா பிரைவசி ஆப்பா ஏப்பா
நீங்களா இது பண்ணுது சொல்லுறது
சரி
அப்புறமா கேட்க வேணும் கேளப்பா. அதை எதுக்கு அது எங்க
எனக்கு வேண்டி பாரு கேள்விப்பாரு.
சரிம்மா சொல்லிடுமா, சொல்கிறேன் சொல் சொல்கிறேம்மா.
எங்க முடிக்கிறாங்கன்றது ஒரு கேள்வி அவங்களுக்கு.
ஆமாப்பா, எனக்கு வேணும்பா அது.
ஒற்றை செங்கல் பிரச்சனை வந்து இது வரைக்கும் முடியல.
சார், அதாவது
எய்ம்ஸ் மருத்துவமனை,
வந்துடுறீங்க. ஆனால்
வேலூர் மக்களவை தொகுதியில வந்துட்டு
அதாவது வேலூருக்கு அதே எய்ம்ஸ் எடுத்துட்டு வரேன்றீங்க. அடிக்கல் நாட்டப்பட்டு பல ஆண்டுகளாக துவங்கப்படாது.
அதெல்லாம்
இப்பதான் இந்த பணிகளே வந்து துவங்குறாங்க.
இல்லை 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 நான் அதை புரிஞ்சுக்கணும் பிரதர்.
வேலூர்ல எய்ம்ஸ் வந்து எடுத்துட்டு வர்றது சாத்தியமா?
அதாவது அரசு நிலம் ஒதுக்கீட்டுலேயும் பிரச்சனை இருக்குது. இப்போது எய்ம்ஸ் வேலூருக்கு பிரின்சிபல் சாங்ஷன் பண்ணாங்கன்னா இடம் ஒதுக்கணும், இடம் ஒதுக்கி அக்யூர் பண்ணணும். இடத்த அக்யூர் பண்ணும்போது ஃபண்டு கொடுக்கணும். அதில் எதிர்ப்புகள் வரலாம், வழக்கு மன்றத்துக்கு வரலாம். அதுபோல் பல பிரச்சனைகள் ஒரு பெரிய ஸ்கீம் வரும்போது இந்த பிரச்சனை இருக்கும். அதனால் எய்ம்ஸை நான் உடனே வேலூருக்கு கொண்டாந்துறேன்னு சொல்ல வரல. ஐந்தாண்டு கால திட்டத்தில் ஐந்தாண்டு வரை என்னுடைய பதவி காலத்தில் அதை திட்டம் ஒதுக்கீட சாங்ஷனிங் அமௌண்ட்டை நான் நிறை நிறைவேற்றி கொடுத்துருவேன். அது நாலு வருஷம் கண்டிப்பாக ஆகும். அதனால் உடனே எய்ம்ஸ் மருத்துவமனை அடுத்த மாதம் வரல, அடுத்த வருஷம் வரலன்னு சொல்லாதீங்க.
சார், பல வாக்குறுதிகள் வந்து தேர்தல் வாக்குறுதிகள்ல கொடுத்திருக்கிறதுல பல வாக்குறுதிகள் தனிப்பட்ட முறையில நீங்க செய்யக்கூடிய வாக்குறுதிகள்ல ஆஹ் அதாவது ஆஹ் எப்ப எப்படி வேணாலும் செய்ய முடியுங்கிற மாதிரி வாக்குகள் வாக்குறுதி இருக்குது.
சார் ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து
இது வெற்றி பெற்றால் மட்டுமே தான் நீங்க செய்வீங்களா, இல்ல ஆஹ் ஒருவேளை ஆஹ் எந்த சூழ்நிலைகளா இருந்தாலும் செய்யறதுக்கான வாக்குறுதியா?
அந்த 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 வாய்ப்பே இல்லை. வேலூர் வேலூர் சட்டமன்ற சென்ற முறை வாணியம் வாணியம்பாடி, ஆம்பூர், வேலூர் இந்த மூன்றும் எனக்கு வாக்குகள் குறைந்தது. அதே போல் குடியாத்தம், கேவிக்குப்பம், அணைக்கட்டு எனக்கு அதிகமான வாக்குகள், முப்பதாயிரம் வாக்குகள், முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த முறை ஆறு தொகுதியிலும் அதிகமாக லீடு தாமரை தான் கிடைக்கும். ஆறு தொகுதியிலும் எந்த சட்டமன்றத்திலேயும் தாமரை குறையாது. ஆகவே என்னுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்ட வெற்றி. அது என்னுடைய வேட்பாளர் என்ற முறையை சொல்ல, நாங்கள் இப்போ இன்றைக்கி கூட குடியாத்தத்துக்கு நாற்பது கிராமம் போகிறோம். அதனுடைய மக்கள் எழுச்சி அவங்களா சொல்கிறாங்க என்னென்ன பண்ணோம் என்னென்ன பண்ணணுன்னு. அதாவது ரெண்டு முறை சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி விட்டுறாருன்னு மக்கள் பேசுகிறாங்க. இந்த முறை அவர் வெற்றி பெறணும்னு சொல்கிறாங்க. நேற்று கூட ஆம்பூர் டேனரி.
இந்த இராணுவ வீரர்கள் வந்து அதிகங்க. அவங்களுக்கான பள்ளிகள் கொண்டு வரணும்னு நிறைய பேர் வாக்குறுதி கொடுக்குறாங்க, எதுவுமே யாரும் கொண்டு வரலைங்க. ரெண்டாவது வந்து இந்த சைனீஸ் பள்ளி கொண்டு வரேன்றாங்க, கொண்டு வரல. இந்த இராணுவ வீரர்களுக்கான எந்த ஒரு இதுவுமே இதில்.